வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்கும் களிமண் பொம்மை, குயில் பொம்மை, மாடு பொம்மை இந்த மாதிரி தான் தெரியும் இல்லையா? மரப்பாச்சி பொம்மை பற்றி தெரியுமா? மரப்பாச்சி பொம்மைங்கிறது ஒரே மரத்தில் ரெண்டாக வெட்டி ஆண் பொம்மையும் ஒரு பெண் பொம்மையும் செய்வாங்க. அது ஒரு ஆண் பெண் இணைந்து வாழ்வதற்கான ஒரு குறியீடு. தமிழக கலாச்சாரத்தில் மரப்பாச்சி பொம்மைகள் திருமண சின்னம் மாதிரி கருதப்படுது. திருமணமான பெண்ணுக்கு அம்மா வீட்டு பக்கம் இந்த மரப்பாச்சி பொம்மை ஒரு ஜோடியாக கொடுக்கப்படும். ஏன் தெரியுமா? அந்த பெண் எப்போதும் வளமுடனும் குழந்தை பிறப்பும் குடும்ப சந்தோஷமும் அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு ஆசீர்வாத சின்னமாக கொடுக்கப்படுகிறது. நவராத்திரி கொலு வைக்கும்போது இந்த மரப்பாச்சி பொம்மையை அழகு செஞ்சு புடவை, ட்ரெஸ்ஸு எல்லாம் போட்டு விட்டு அலங்கரித்து அதை வைப்பாங்க. அது ஒரு வாழ்க்கை வளம் தரும் பொம்மை என்று கருதப்படுகிறது. மரப்பாச்சி பொம்மை வேப்ப மரம், வாகை மரம், செம்மரம், தேக்கு மரம் இதை செதுக்கி செய்கிறாங்க. இது வாழ்வு, வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. இன்று கூட பல குடும்பங்கள் மரப்பாச்சி பொம்மையை மரபாக பரம்பரையாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இது மருத்துவ குணமும் நிறைஞ்சதாக இருக்குது. செஞ்சந்தன மரத்தில் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மைகள் மருத்துவ குணம் நிறைஞ்சதாக இருக்குது. குழந்தைகளுக்கு பரிசளித்து அவர்கள் குழந்தைகள் விளையாடும் போது அவற்றை வாயில் சப்பினால் மரத்தின் மருத்துவ குணங்கள் உடலுக்கு நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. இது சாதாரண பிளாஸ்டிக் பொம்மை மாதிரி இல்லாமல் சுகாதாரமும் பாரம்பரியமும் நிறைஞ்ச பொம்மையாக கருதப்படுது. இந்த மரப்பாச்சி பொம்மை நம்மளோட பாரம்பரிய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்துரைக்கிறது. அப்படிப்பட்ட மரப்பாச்சி பொம்மை உங்கள் வீட்டில் இருக்கா? நாங்கள் நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், இதை அலங்கரித்து கொலுவில் வைப்போம், அதையும் காட்டுறேன். ஸோ உங்கள் வீட்டில் மரப்பாச்சி பொம்மை இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இது மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.